வணக்கம் மக்களே. தர்ஷிகா நாகம் தன் விஷத்தை கக்கிய தருணம் தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது ப்ரோமோல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பார்க்கணும், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் கொடுத்துருக்கேன். ஆஹ் முதல்ல எடிட்டர் ஐயா, எடிட்டர் ஐயா பெரிய வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ். பயங்கரமா எடிட் பண்ணி போடுறீங்க. கேமராமேன் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா இடையில எடிட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இடையில சண்டை போயிட்டு இருக்கு, சம்மந்தமே இல்லாம சௌந்தர்யெல்லாம் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. வெரி வெரி வெல் டன் பா, நல்லா பண்றீங்க சரியா. சோ என்ன நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலா சொல்லிடலாம். தர்ஷிகா பயங்கர கோபத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள வந்து பவித்ரா ஜனனி ஆனந்திட்ட வந்து கத்திட்டு இருக்காங்க. ஆஹ் அதாவது யாரை பத்தி கத்துறாங்க அப்படின்னா, இவங்க கெட்டு இவங்க வந்து ஏமாந்துடக்கூடாது, இவங்க பேரு டேமேஜ் ஆயிடக்கூடாது, ஆஹ் அவன் ஏமாத்தி ஏமாத்திர போறான் விஷாலு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ்ல வந்து ஆல்ரெடி நான் பட்டுட்டேன், அதனால நீ அந்த மாதிரி மாட்டிக்காத அப்படின்னு சொல்லி அனுதாபத்துல வந்து பேசுனாங்க இல்லையா நம்ம அன்சிதா, அவங்களுக்கு தான் இவ்வளவு பாட்டு உழுது. ஆனா தர்ஷிகா என்ன சொல்றாங்க, ஆஹ் இவ வேகமா வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறதுனால எல்லாம் சரியாயிராது, அதே மாதிரி இவ வந்துட்டு இவ வந்து என் பர்சனல்லாம் பத்தி பேச வேண்டாம், நம்மளை பத்தி ஏன் இவ வந்து என்னோட என்னிட்ட வந்து பேச வேண்டியதானே, அதை வேணா தூரமா நின்னுலாம் கத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறாங்க. ஸோ அதே சேம் டைம் வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா என்ன சொல்றாங்கன்னா, என்னோட லவ், என்னோட கேம், என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எனக்கு தெரியும், அது என் கேமை எந்த விதத்திலையும் அஃபெக்ட் பண்ணாது அப்படிலாம் சொல்றாங்க. ஆல்ரெடி நாங்கெல்லாம் உங்களை வந்து ஃபைனலிஸ்ட் லிஸ்ட்ல வச்சிருந்தோம் தர்ஷிகா, மிஸ்டர் நாகினி தர்ஷிகா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த வாரம் வெளியே போவீங்களா இல்ல இந்த வாரத்தோட ரெண்டு பேரையும் பத்தி விட்டுலாமா அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க விஜய் விஷாலையும் தர்ஷிகாவையும். அந்த நிலைமைக்கு வந்து நீங்க வந்துட்டீங்க. காரணம் உங்களுடைய லவ் கண்டென்ட், இந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட் போட்ட கான்பிடென்ட் தான். அதனால தயவு செஞ்சு அடுத்தவங்க சொல்றாங்கன்னா கேட்டிருக்கோம். ஸோ கேட்கல. சரி, இது எதனால அந்த பிரச்சனை அப்படின்னா, இந்த விஜய் விஷாலும் இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லவ் கண்டென்ட் போயிட்டு இருக்கு. அதுல வந்து விஜய் விஷால் கண்டென்ட்ங்கிற மாதிரி அதுல இருந்து எஸ்கேப் ஆக சாச்சனா சொல்றதுனால ட்ரை பண்ணாப்ல. அதை போய் நம்ம இவங்க போய் கேட்டிருக்காங்க, அன்சிதா போய் நீ உண்மையிலேயே லவ் பண்றியா கேட்டிருக்காங்க. அது கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க. சரி, இப்ப விஜய் விஷால் என்ன பண்றாரு, நேக்கா நல்லவன் மாதிரி பேசி அன்சிதாட்ட, அன்சிதா வந்து நான் நான் கரெக்டா தான் இருக்கேன், தேவையில்லாம தர்ஷிகா தான் பின்னாடி சொல்லிட்டு இருக்கா, இப்ப தப்பா போயிடும், வேலை வெளில வந்து வேற மாதிரி போர்ட்ரேட் ஆயிடலாம் சொன்னாப்ல. நேற்று சொன்னோடனே அதை போய் அன்சிதா என்ன பண்ணாங்க, தர்ஷிகாட்ட சொன்னாங்க, இதெல்லாம் வெளியில போய் பாத்துக்கலாண்டி, இப்ப வேணாண்டி அப்படிங்கிற டீட்டெயிலா சொல்லி நான் ஒரு இடத்துல வந்து தப்பு பண்ணிட்டேன், ஸோ அந்த மாதிரி நீங்களும் மாட்டிக்காதீங்கடி அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஒரு அனுதாபத்துல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. டக்குன்னு தர்ஷிகா என்ன பண்ணாங்கன்னா, சரி சரி எனக்கு தெரியும் சரி தெரியும்னு சொல்ல, ஆ சரி ஓகேடி நான் பாத்துக்கிறேன், இப்போ நான் கொஞ்ச நேரம் தனியா உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அப்பவே தர்ஷிகா மூஞ்சில ஒரு கோர கொடூரத்தை நான் பார்த்தேன். ஸோ கண்டிப்பா இதுல வந்து ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஸோ அது இவ்வளவு சீக்கிரம் நடக்குங்கிறத நான் எதிர்பார்க்கல. ஸோ இப்போ அன்சிதாவா அந்த விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இது காரணம் என்னன்னா, நம்ம விஜய் விஷாலோட இன்ஃபுளுன்ஸ் பக்காவா மண்டைய கழுவுறதுல விஜய் விஷால் ஒரு பயங்கரமான ஆளுன்னு தான் சொல்லணும். இவங்கள்ட்ட வந்து ஒன்னும் தெரியாத மாதிரி அன்சிதாட்ட நல்ல மாதிரி பேசிட்டு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தர்ஷிகா இவங்க ரெண்டு பேரும் நடராஜா சர்வீஸ்ல பேசிக்கிறாங்க. நடைப்பயணத்திலே தானே இவங்களோட காதல் கண்டென்ட் கொடுப்பாங்க, அதுல பேசிக்கிறாங்க. இதுல எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு நம்ம வெளியில போய் பாத்துக்கலாம் அப்படி இப்படிலாம் பேசி முடிச்சுட்டு அதெல்லாம் சரி, இவ்வளவு நேரம் நம்ம வந்து இதெல்லாம் பண்ணிட்டோம், இது நம்ம ரெண்டு பேருக்குள்ள பர்சனலுக்குள்ள இவங்க எல்லாம் எதுக்கு வந்தாங்க, என்ன பண்றாங்க, எங்க இருந்து வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை விஜய் விஷால் போட ஆமால அப்படி சொல்லி தர்ஷிகாவும் அதை அக்செப்ட் பண்ணி அதை மண்டைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்துட்டு அன்சிதாவை நேத்திலேருந்து வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்கல. பெண்கள் அணியில ஒரு சில ஆட்களுக்கு முக்கியமா பிடிக்கலன்னு தான் சொல்லி, ஏன்னா ஆண்கள் அணியில ட்ரஸ்டட்ல நம்பர் ஒன்ல இருந்தாங்க, ஆண்கள் அவ்வளவு நம்புறாங்க அப்படிங்கிற மாதிரியும் வீக்கெண்ட்ல வந்து தர்ஷிகா வந்து அன்சிதா வந்து பயங்கரமா வந்து பெண்கள் அணிய வன்மம் இந்த மாதிரி டாக்ஸிக்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையும் மைண்ட்ல வச்சு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்ப தர்ஷிகா அர்ஷிகா எல்லாருமே வந்து அட்டாக் பண்ண தான் ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் இப்ப தர்ஷிகா டைரக்ட் அட்டாக், பாக்கி எல்லாரும் நேற்று நாமினேஷன் அட்டாக் பண்ணாங்க. இப்ப தர்ஷிகா வந்து அன்சிதா டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி அட்டாக் பண்ணிருக்காங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் தான், நல்லதுக்கு காலம் இல்லை அப்படிங்கிறதான். ஓ நல்லதுக்காக அன்சிதா பேச வந்தாங்க, இப்ப நீ கண்டென்ட்டுக்காக இப்ப அவங்கள வச்சு அடிச்சிட்டு இருக்க அப்படிங்கிறதான் மேட்ரு. பட் மக்களுக்கு தெரியும் யார் சரியா பண்றாங்க யார் தப்பா பண்றாங்கன்னு. ஸோ இந்த விஷயத்துல உங்களோட ஒப்பீனியன் என்ன? என்னோட பர்ஸ்பெக்டிவ் இந்த ப்ரோமோல இதுதான். உங்களோட பர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.